கலியுகம் எப்படி இருக்கும், கல்கி அவதாரம் அப்படின்ற அவதார மகிமை என்ன அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம் காமிக்கிறோம். கல்கி புராணம், பவிஷ்ய புராணம், மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவதம், இதில் கல்கி அவதாரத்தை பற்றி ரொம்ப விவரமாக சொல்லப்பட்டிருக்கு. நாலு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டு கலியுகம். அந்த கலியினுடைய நாலாவது பாதத்தில் பாவம் செஞ்சவளால் இருபத்தோரு நரகங்களும் நிரம்பி வழியுமா. தண்டனை கொடுக்கறதுக்கே முடியாது யமதர்மனால். யமதர்மராஜன் பகவானை வேண்டான், இதுக்கு என்ன வழி அப்படின்னு. பிரம்மாணம் ச கமிஷ்யந்தி சந்தியாயம் ச கலௌ யுகே சதுரஷ்ட யமான் திருஷ்ட்வா பரமேஷ்டி பிதாமகः ததீரிதம் ஸ்வயம் ஞாத்வா க்ஷீராப்திம் பிரதியாஸ்யதி பூஜயித்வா ஜெகநாதம் தேவதேவம் விஷாகபிம். பகவான் சொல்கிறார், மகாவிஷ்ணு இதை கேட்டப்புறம் இந்த அவளுக்கு அந்த சரணா சரணாகதி பண்ண யமனுக்கு சொல்கிறார், எனக்கு காரணம் தெரியும், எல்லாரும் நரகத்துக்கு போகிறா, ரொம்ப பாவம் ஜாஸ்தி ஆகிடுது, நல்ல ஆத்மாக்களும் கஷ்டப்படுறா, நான் அவதாரம் பண்ணுவேன் அப்படிங்கிறார். தசாவதாரத்தில் பத்தாவது அவதாரமான கல்கி அவதாரம் கண்டிப்பாக ஏற்படும். விஷ்ணு கீர்த்தியம் ச பகவான் பூர்ணோ நாராயணோ ஹரிஹி ஜனிஷ்யதி மகாவிஷ்ணு சர்வலோகம் சிவங்கரஹ நிசீஷேன தமாசோத்புதே மார்க்க கிருஷ்ணாஷ்டமீதின. விஷ்ணு யசஸ் அப்படிங்கிறவளுக்கும் அவளுடைய மனைவிக்கும், விஷ்ணு யசஸ் யார் அப்படின்னாக்கா ஒரு மகான் சம்பளம் அப்படின்ற கிராமத்தில் விஷ்ணு யசஸ் அப்படின்ற ஒரு பிராமணனுக்கும் அவருடைய மனைவியான சுமதிக்கும் மார்கசீஷ்ண கிருஷ்ண அஷ்டமி அன்னைக்கு இந்த கல்கி அவதாரம் நடைபெறும். இந்த அவதாரம் வந்து அவதாரத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக. அந்த எப்போ நடக்கும் அப்படின்னா கலியினுடைய இறுதியில் நடக்கும். எப்படி அழிப்பார் அப்படின்னாக்கா, நமக்கு அர்ச்சையாக கல்கி அவதாரத்தினுடைய இது நமக்கு தெரியும். கையில் வாள் ஏந்தின்றிருப்பார். அந்த வாள் வந்து துர்கை. அந்த குதிரையில் ஏறி பன்னெண்டு மணி நேரத்தில் அழிப்பதாக அர்ச்சாவதார மூலமாக பவிஷ்ய புராணத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும், பன்னெண்டு மணி நேரத்தில் இந்த உலகத்தை இந்த கெட்ட ஆத்மாக்களை அழிப்பர் அப்படின்னு சொல்லும்போது எப்படின்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். நம்ம சமீப காலத்துலேயும் பார்த்தோம், ஒரு கோவிட்னு வந்து எத்தனை பேர் மரித்தார்கள் அப்படின்னு. அந்த மாதிரி. ஆனால் கல்கி அவதாரத்தின் நோக்கம் என்னென்னா, துஷ்ட ஆத்மாக்களை அழித்து நல்ல ஆத்மாக்களை காத்து கிருதயுகத்தை, அப்போது பிரளயம் வராது, கிருதயுகம் ஆரம்பமாகும். அந்த கிருதயுகம் துவங்கிறதுக்கு அது அந்த ஒரு கல்கி அவதாரத்துடைய நோக்கம் நடக்கும். சரி, கலி அப்படின்னா கலியில் என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கெல்லாம் மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பத்யோ ஸ்திரீ தததா ராஜன் புருஷோ வா ஸ்திரியம் பிரதி யுகாந்தே ராஜசாஸ்தூலன தோஷம் உபஸ்யாஸ்யதி அப்படின்னு. கணவன் மனைவி கிட்ட மகிழ்ச்சி அடைய மாட்டான், மனைவி கணவன் கிட்ட மகிழ்ச்சியாக இருக்க மாட்டா, திருப்தி அடைய மாட்டா. அல்பத்ரவ்யா விரதாலிங்கா ஹிம்சாச பிரபவிஷ்யதி ந கஷ்டித் கஷ்யதி தாதா பவிஷ்யந்தி யுகக்ஷயே. காசு இருக்காது, எல்லாரையும் ஸ்திரீகளை துன்பம் பண்ணிட்டு இருப்பா. மக்கள் அன்னத்தை விற்பார், பிராமணர்கள் வேதத்தை விற்பார்கள், பெண்கள் கண் கற்பை விற்பார்கள், எல்லாத்தையும் சாப்பிடுவா. இதை தான் சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாதுன்றது இல்லாமல் வியாபாரம் பண்ணுறவன் எல்லாரும் பணத்தாசை பிடிச்சுன்னா எல்லாரும் ஏமாத்துவான். யுகத்தினுடைய இறுதியில் மனிதர்கள் வந்து கல்வியை கற்காமலே செயல்களை செய்வார்கள். இதுதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறாளே, அதை பற்றி ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு பவிஷ்ய புராணத்தில். ஞானானி சாப்த விஜான கரிஷ்யந்தி கிரியாஸ்ததா அப்படின்னு. படிக்க மாட்டா, ஆனால் வேலை செய்வா. அது எப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக இந்த மனசுக்கு என்ன தோன்றதோ அதுதான் அதுதான் நியாயம், அதுதான் வேதத்தை சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி அதுக்கான காரியத்தை பண்ணுவா. தோட்டமே இருக்காது, மரங்களே இருக்காது, பிராமணர்களை கொல்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது கலியினுடைய கொடுமை. இந்த கலியை வந்து இந்த அதர்மம் ஜாஸ்தியானதுனால சஜ்ஜனர்கள் அப்படின்னு ஒரு நல்ல ஆத்மாக்களை காப்பாற்றுறதுக்காக பகவானானவன் அவதாரம் பண்ணுவான். அந்த அவதார நோக்கம் வந்து கிருதயுகத்தை தோற்றுவிப்பது, நல்லவர்களை காப்பது. நல்லவர்களை இப்போ கலியிலேருந்து நம்ம வந்து இந்த கலியில் நம்ம வந்து மாட்டிக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கணும். கலியில் இந்த கலியால் நம்ம ஒரு நல்ல ஆத்மாக இருந்து கிருதயோகத்தின் ஆரம்பத்தில் பகவான் கூட இருக்கணும், இல்லை பகவானை சரணடையணும், அவன் மூலமாக அதுக்கு முன்னாடி மோட்சம் அடையணும் அப்படின்றவ மோட்சத்துக்காக பிரயத்தனம் பண்ணுறது தான் ஸ்ரீ வைஷ்ணவத்தினுடைய அடையாளம். வருணனுடைய மகன் பிருகு, அந்த பிருகு அப்பா கிட்ட போய் கேட்குறான், பிரம்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு. எதோவா இமானி பூதானி ஜாயந்தே ஏன ஜாதானி ஜீவந்தி யத் பிரவந்தி பிரபி சம்விசந்தி அப்படின்னு அவர் சொல்றார். எந்த பொருள்லேருந்து யார்கிட்டேருந்து எல்லாமே உருவாகுமோ, படைக்கப்பட்ட எல்லாம் யாரால் காக்கப்படுமோ, அனைத்தும் யாரிடம் பிரளயத்தில் லயிக்குமோ அவரே பிரம்மம் அப்படிங்கிறார். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றுக்கு காரணமானவரே பிரம்மம், ஸ்ரீமன் நாராயணன். இப்போ நம்மளை படைத்த பிரம்மத்துக்கு நம்ம காக்கிற பொறுப்பு உண்டு. பகவான் வந்து உடையவர், நம்ம எல்லோரும் அவருக்கு உடைமை. உடைமை வந்து தன்னைத்தானே காத்துக்காது, உடையவன் தான் காக்கணும். இப்படி ஆழ்வாரும் நம்மாழ்வாரும் சொல்றார்.
அந்த தன்னை பெண்ணாக பாவிச்சுண்டு அவருக்கு அந்த நாயிகா பாவம் வந்துடுறது. அப்போது ஒரு அழகான ஒரு பாசுரம் சொல்றார். நல்கிதான் காத்தளிக்கும் பொழிலேழும் வினையேற்கே நல்கதான் ஆகாதோ நாராயணனை கண்டக்கால் அப்படின்னு ஒரு குரு ஒரு பறவை கிட்ட சொல்றார். போய் நாராயணன் கிட்ட வந்த இந்த நாராயணன் அப்படின்னு பேர் வச்சுட்டு இருக்கே, அந்த பேர் உனக்கு தகுமா அப்படின்னு கேளு. யார்கிட்ட எதை வேணா கேட்கலாம், உங்க பேர் உங்களுக்கு தகுமா அப்படின்னு கேட்டால் கோபம் வராது அவருக்கு, நாராயணனுக்கு. அப்படி போய் நாராயணன்கிட்ட போய் இப்படி கேட்கலாமா அப்படின்னு இந்த பறவை வந்து பயந்துதான். பின்ன எதுக்கு ஆழ்வார் அப்படி கேட்டார் அப்படின்னா, நாரங்களுக்கு அயனம் அப்படின்னா நாராயணன், அறிவுள்ள ஆத்மா, அறிவற்ற அச்சித்து, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து எல்லாத்தையும் தாங்கிறவன் அப்படின்னு பேரு நாராயணன். அப்படி தாங்கிறவனானவன் என்னை ரட்சிக்காமல் விட்டான், அதுக்கு அவருக்கு என்ன பேர் அப்படின்னு. அதனால் நாராயணன் அப்படின்ற பேர் தகாது அப்படின்னு ஆழ்வார் சொல்ற மாதிரி. அது என்ன சொல்றார் அப்படின்னு ஆழ்வார், என்னை காக்கும் பொறுப்பு உன்னுடையது, அதை நீ பண்ணணும் அப்படின்னு. சீதையும் இதை சொல்றா. அனுமானானவர் சீதை கிட்ட சொல்றார், எதுக்கு இந்த திருப்பி ராமன் வந்து உங்களை கூட்டுன்னு போகணும், அதுக்கப்புறம் சண்டையிடணும், வாங்க கூட்டுன்னு போய்டுறேன், என் மேலே முதுகில் உட்காருங்க நான் தூக்கின்னு போய்டுறேன் அப்படின்னு. அப்போ சீதா ரொம்ப அழகான ஒரு சரணாகதி இது சொல்றார் அவர். சரஸ்து சங்குலாம் கிருத்வா லங்காம் பரபலார்த்தன மாம் நயேத்யதி காகுஸ்தக தத் தஸ்ய சத்ருசம் பவேத் அப்படிங்கிறார். ஆஞ்சநேயா, நீ காப்பாத்துறது வந்து சரியில்லை, ராமன் தான் ரட்சகன், அவர் வந்து இங்க போரிட்டு என்னை சிறைமீட்க வேண்டும், அவதுதான் பெருமைக்கு உகந்தது அப்படிங்கிறாவும். இல்லைன்னா ஊர்லாம் அவரை பழிக்கும். ஒரு ராட்சசன் வந்து ராவணன் சீதையை சிறை வச்சான், வானரம் வந்து ஹனுமான் வந்து சிறையிலேருந்து மீட்டார், ராமனுக்கு இதில் என்ன பங்கு இல்லையான் அப்படின்னு பழிப்பா. உன் வாலில் நெருப்பு சுடாமல் இருக்கட்டும் நான் சொன்னேன், உனக்கு வாலில் நெருப்பு வச்ச போது எனக்கு அதே நெருப்பு அந்த ராவணனை அதே நெருப்பு எரிக்கட்டும் ஆணையிட முடியாதா என்ன? ஆனால் அப்படி செய்தால் அது என்னை நானே காத்து கொண்டதாக ஆகும். நான் என்னை காத்துக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை எனக்கு, அது ராமனுக்கு இழுக்கும். சொல்லினால் சுடுவேன், அது தூயவன் வில்லின் ஆற்றற்கு மாசென்று அஞ்சினேன், அஞ்சி வீசினேன் அப்படிங்கிறார். சொல்லினான் சுடுவேன், அவனை சுடுறதுக்கு எத்தனை, அவனை எரிக்கிறதுக்கு எத்தனை நேரம் ஆகும்? அது தூயவன் வில்லிற்கு ஆற்றற்கு மாசு, அந்த மாசு வரக்கூடாது அப்படின்றதுக்காக அஞ்சு வீசினேன் அப்படின்னு என்னை காத்துண்டா, அது ராமனு வில்லுக்கு அவ பெயர், அதனால் அவரே வந்து எனக்கு ரட்சிக்கட்டும் அப்படின்னு அந்த ஜீவாத்மான்ற ஒரு ரோல் அவ ப்ளே பண்ணுறா. தான் ஜீவாத்மா அவர் தான் காப்பாற்றணும், உடமையை வந்து உடையவன் தான் காப்பாற்றணும் அப்படின்னு. இப்படி கலியிலேருந்து நம்ம வந்து வெளியில் வரத்துக்கு ஒரே வழி ஸ்ரீமன் நாராயணன் பிரம்மம் அப்படிங்கிற நாராயணன் துதிப்பது, லக்ஷ்மியோடு கூடிய நாராயணன் துதிப்பதே ஒரே வழி.